السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடன் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் இப்படி வசனத்தை சொல்லுகிறார். லா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியில் நடக்குகிற பொழுது பெருமையோடு நடக்காதீர்கள் என்று சொல்லுகிறார். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது நல்லவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது யம்சூன அலல் அர்தி ஹவுனா, பூமியில் நடக்குகிற பொழுது அவர்கள் நல்ல முறையில் நிதானமாக நடப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறார். இந்த வசனம் நமக்கு எதை சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், பெருமையோடு நடக்கிற பொழுது பிறர் நமக்கு முன்னால் யார் வருகிறார், அக்கம் பக்கத்தில் யார் வருகிறார் என்றெல்லாம் நமக்கு கண்ணை மறைத்து விடும். சொல்லுவார்கள் சில பேர்கள், போயிட்டே இருப்பார், ஏதாவது ஒரு ஆள் வர பார்க்க மாட்டார், என்னப்பா பணம் வந்த பிறகு என்னை பார்க்க மாட்டேற அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த செருக்கு வந்துருச்சு அப்படின்னா, பெருமை வந்துருச்சு அப்படின்னா, நமக்கு முன்னால் யார் வர்றா, வலது பக்கம் யார் வர்றா, இடது பக்கம் யார் வர்றா அப்படிங்கிறத நம்ம கண்ணை மறைச்சிடும். அதான் நடக்குகிற பொழுது நாம் நல்ல முறையில் நடக்குகிற பொழுது, நிதானமாக நடக்குகிற பொழுது அது பிறரை மதிக்கக்கூடிய சிந்தனையும் வரும். அதே நேரத்தில் நாம் நம்ம உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கு அது வாய்ப்பாகவும் அமையும் என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. நம்ம நேற்று ஒரு செய்தியை பார்த்தோம். பார்த்தீங்கன்னா, இந்த மவுண்ட்டுங்கிற ரயில்வே ஸ்டேஷனில் ரெண்டு இளைஞர்கள், ஒருவர் இரண்டு பேரும் மூமினானவர், ஒன்று ஷபீர் அகமது என்று சொல்லக்கூடியவர், இன்னொரு நௌஃபல் என்று சொல்லக்கூடிய இரண்டு மாணவர்களும் எக்ஸாம் எழுதிவிட்டு கடைசி எக்ஸாம் எழுதிட்டு வரும் பொழுது இரண்டு பேரும் ஃபோன் பேசி கொண்டு வந்தார்களாம். அந்த ரயில்வே ட்ராக்கை கடக்குகிற பொழுது ரயில் வந்ததை கவனிக்காமல் அந்த ரயில் இரண்டு பேரும் அடித்து கொன்றுவிட்டது என்கிற செய்தியை பார்க்கிற பொழுது மனதுக்கெல்லாம் வேதனை. ஏனென்று சொன்னால், இரண்டு மூமின்கள் என்பது மட்டுமல்ல, அந்த பெற்றெடுத்த பெற்றோர்கள் எவ்வளவு வேதனைப்படுவார்கள் யோசிச்சு பார்க்கணும். சாதாரணமாக அந்த பையனுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 22 அல்லது 24 வயசு இருக்கலாம். 24 வயது என்பது பெற்றோர்கள் பெரிய கற்பனை பண்ணி வச்சிருப்பாங்க. என் பையன் இன்ஜினியர் படித்து நல்ல சம்பளம் வாங்கணும், நல்ல இடத்துல ஒரு பொண்ணு பார்க்கணும், நல்ல வாழ்க்கை அவருக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் கற்பனையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கவனக்குறைவின் காரணமாக ஒரு விபத்துக்கு ஏற்பட்டு மரணிக்கிறார் என்று சொன்னால் நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி எல்லா விதத்திலும் எல்லாவற்றிற்கும் நமக்கு ரோல் மாடலாக பெருமானார் ஸல்லல்லாஹு திகழ்ந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு பாருங்களேன், ஒரு கட்டத்தில் ஸல்லல்லாஹு தொழுதுட்டு இருக்கிறாங்க. சில சஹாபாக்கள் தொழுகையில தப்பி போயிடும்னு சொல்லி வேக வேகமாக வர்றாங்க. வேகமாக வந்தால் என்ன செய்யும்? கால் டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா? நடந்து வந்தால் யதார்த்தமாக சவுண்டு கேட்காது. கொஞ்சம் வேகமாக வரும்பொழுது நம்முடைய உள்ளங்கால் வேகமாக பட்டுச்சு அப்படின்னா டப்பு டப்புன்னு வரும். பொம்பளை நடந்தாங்கன்னா சல்லு சல்லு வேகம் கொலுசு போட்டிருப்பாங்க. இப்போ இந்த சஹாபாக்கள் வேகமாக வர்றாங்க. ஸல்லல்லாஹு தொழுகையில் உணர்றாங்க, யாரோ வேகமாக வர்றா அப்படிங்கிற விளங்கிக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு தொழுகு முடிச்சு கேட்டாங்க, என்ன ஒரே சப்தம், டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குதே, என்ன சப்தம் அப்படின்னு உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லுதா தொழுகை தப்பிடுமோ அப்படிங்கிறதுனால வேக வேகமாக நாங்கள் வந்தோம் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஃபலா தஃபார், அப்படி செய்யாதீங்க. ஏன் என்று சொன்னால், இதா அத்தைத்துமு சலாத்த, நீங்கள் தொழுகைக்கு வந்தால் வ அலைக்கும் பி சக்கீனா, ராகத்தா நிம்மதியா மெதுவா வாங்க என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொல்றாங்க, ஃபமா அதரத்தும், நீங்க மெதுவா வந்து, நீங்க சாதாரணமாக வந்து தொழுகை கிடைச்சா தொழுகைகளுக்கு சேர்ந்துக்குங்க, தொழுகை கிடைக்கலையா நீங்க தப்பி போன தொழுகை நீங்க என்ன செய்யுங்க, மீண்டும் தொழுவுங்க, இதை விட்டு போட்டு நீங்க வேகமா வராதுங்க என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித்தரார். தொழுகை அப்படிங்கிறது நம்ம தக்பீர் தஹரீமாவோடு தொழுகணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா லேட்டாக எந்த அளவுக்கு வருகிறோமோ அந்த அளவுக்கு நன்மைகள் குறைந்து கொண்டே இருக்கும். அப்ப தக்பீர் தஹரீமாவோடு சேர்ந்தா நன்மை அதிகம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வேகமாக தொழுகை செய்வோம், வருவோம். செல்லதான் சொல்றாங்க, அப்படி வேகமாக வராதீங்க. ஏன்னா நீங்க வேகமாக வருகிற நேரத்தில் ஒருவேளை வலிக்கு கீழே விழுந்து விட்டால் கை கால் போயிடும், அல்லது வலிக்கு கீழே விழுந்துட்டா மண்டை போயிடும், ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டாயிரும். அதனால அல்லாஹ்வை நீங்க வணங்குவதற்கு வந்தா கூட நீங்க நிம்மதியா ராகத்தா அங்கெங்கும் பார்த்துட்டு வாங்களே தவிர நீங்க அதை விட்டு விட்டு வேகமா வருவாங்க. சில பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்ணாடி போட்டிருப்பாங்க. அவர் புதுசாக பள்ளிவாசல் வருவார், வேகமாக வந்து கண்ணாடி டொப்புன்னு மோதுவார். ஒன்று கண்ணாடி ஓடையும், அவருக்கு மண்டையும் ஓடையும். இப்போ என்ன நடக்குது, நம்ம எப்படி நடக்கிறோம் அப்படிங்கிற பார்த்து நிதானமாக வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தொழுகைக்கே சொல்கிறார்கள் என்று சொன்னால், நம்ம காலேஜ் விட்டு போகிறோம், ட்ரெயின் வருதுன்னு தெரியுது, நம்ம நின்று தாண்டி போயிருக்கலாம். நம்ம நினைக்கிறோம் ட்ரெயின் வர்றதுக்குள்ள வேகமாக கடந்துடலாம்னு சொல்லி கடக்கிறோம். நாம் கடக்கக்கூடிய நடை எட்டு வைப்பதற்கு முன்னால் ட்ரெயின் சீரியலின் காரணமாக இரண்டு மாணவ செல்வங்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இது ஒன்று இரண்டு உயிர் என்பது மட்டுமல்ல, இவர்களை நாடி இருக்கக்கூடிய குடும்பங்கள் என்ன நிலைக்கு இருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இப்போ சல்லல்லாஹு தொழுகைக்கே நீங்கள் நிதானமாக வாங்க அப்படின்னா, நாம் எங்கே போனாலும் நிதானமாக போக வேண்டும். ஒருவேளை வேகமாக போனாலும் கூட கண்ணும் கருத்துமாக போக வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதா சமயத்துமுல் இகாமத்தை, ஒரு முஸல்லி தொழுவுறாரு, காம சொல்றாங்கன்னு தெரியுது, அவர் கேட்கிறார் காம சொல்றாங்க அப்படின்னு. அப்படி நீங்கள் காமத்தை கேட்டால் ஃபம்சு இல ஸலாத்தி வ அலைக்கும் பிஸகீனா, நீங்க காம சொல்லிட்டாங்களே அப்படின்னு பரபரப்பா ஓடி வராதீங்க, நிதானமா வாங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு சொல்லிட்டு சொல்றாங்க.
நிதானமா வாங்க, அதே நேரத்தில் கம்பீரமா வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நடக்கும்போது சோம்பேறியமா நடப்பான். என்ன ஒரு தண்ணி எடுத்து வச்சுங்களேன், நமக்கு ரொம்ப தாகமா இருக்கும். தண்ணி எடுத்து எப்படி வரும்னா ஆட்டி அசைஞ்சு சொல்லுவோம்ல, ஆட்டி அசைஞ்சு மெதுவாக வருவார். இப்படியும் தொழுகைக்கு வராதீங்க, வேகமா ஓடியும் வராதீங்க, நல்ல நிம்மதியா வாங்க. அதே நேரத்தில் கம்பீரமாக வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வலா துஸ்ரியூ, நீங்கள் உங்கள் நடையை வேகப்படுத்த வேண்டாம். ஃபமா அதுரக்தும் ஃபஸல்லு, நீங்க வர்ற நேரத்தில் 2 ரக்காயத்து மிச்சமா இருக்கா, அல்ல 3 ரக்காயத்து மிச்சம் இருக்கா, அல்ல 1 ரக்காயத்து மிச்சம் இருக்கா, எது மிச்சமோ அதோடு சேர்ந்து கொண்டு மீதி நீங்கள் திருப்பி தொழுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரார். அருமையான மக்களை, எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், இறைவனை வணங்குவதற்கே நடையில் வேகம் வேண்டாம், கவனக்குறைவு வேண்டாம் என்று சொன்னால், நாம் வெளியே செல்கிற பொழுது கார் வரும், பஸ் வரும், டூ வீலர் வரும். அது இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் எது கொடுக்குறான் அப்படின்னா வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கும் லைசன்ஸ் கொடுக்கறது இல்லை, எதிர்த்தாப்புல வர்றான் பாருங்க, அவனை கவனிச்சு ஓடுறது லைசன்ஸ் கொடுக்குறான். முன்னால நமக்கு வண்டி ஓட்ட தெரியுதா இல்லையாங்கிறது தான் லைசன்ஸ் கொடுப்பான். இப்போ லைசன்ஸ் அப்படிலாம் கிடையாது. எதிர் திசையில மாப்பிள்ளை பெட்ரோல் அவனுக்கு போட்டிருக்கானா வண்டிக்கு போட்டிருக்கானா பார்க்கணும். வரும்போது தெரியும், ஒரு மாதிரி நம்புவான், ஆகா இவன் வர்றான்டா இஸ்ராயல் மாதிரி, நம்ம ஒதுங்கிக்கணும், ஒதுங்கி போகணும். இப்படி போறதுக்கு தான் இப்போ லைசன்ஸ் கொடுக்குறான். நம்ம நேரம் முன்னால போனாலும் திடீர்னு பின்னால வர்றான் பாருங்க, ஸோ சர்க்குள்ள அடிச்சான்னா அவன் தப்பிச்சிடுறான், நம்ம என்ன செய்யறோம், செத்து போயிடுறோம். அதனால வண்டி ஓட்டுகிற பொழுது நிதானமும் தேவை, கவனமும் தேவை. இதை விட ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்க வீட்டை விட்டு வெளியே போனா அல்லாஹ் மேல நீங்க நம்பிக்கை வச்சு ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம் என்கிற இந்த கலிமாவை சொல்லிவிட்டு செல்லுங்கள். சென்று வீடு திரும்புகிற வரைக்கும் மலக்குமார்கள் பாதுகாப்புக்கு இருக்கிறார்கள் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு துவாவை சொன்னது மட்டுமல்ல, நடையிலும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். செல்லுகிற பொழுது பார்வையை தேவையற்ற அங்குமிங்கு பார்க்காமல் எந்த நோக்கத்திற்கு செல்கிறோமோ, பாதையில் கல் கிடக்கிறதா, முள் கிடக்கிறதா, அல்லது பாதையில் வண்டி வருகிறதா என்பதையெல்லாம் பார்த்துதான் செல்ல வேண்டும் தவிர, செல்போன் வந்த பிறகு நாசமாக போச்சு உலகமே. இவன் ஃபோனில் யார்கிட்ட பேசுறான்னு தெரியல, பொம்பளைகிட்ட கடலை போட்டு போறவனும் இருக்கிறான், வேலையை இதுலேயே சோழி முடிக்கிறவனும் இருக்கிறான். அது மட்டும் அல்ல, நம்ம நடந்து போனாலும் பொட்டச்சிக்கு வர்ற போக்க பார்த்தா அல்லாஹ் இப்போ ரோடையா பார்க்க சொல்லுது, அவளையே பார்க்க சொல்லுது, அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. அதனால முடிந்த வரைக்கும் நாம் சாலைகள் செல்கிற பொழுது கவனத்தோடு செல்ல வேண்டும். முடிந்த வரைக்கும் சலவாத்து ஓதிக்கொண்டு செல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு கற்றுத்தந்த துவாக்களை நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் வெளியே சென்று வீடு திரும்புகிற வரைக்கும் இறைவனின் பாதுகாப்பு நிச்சயம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் விபத்துகளை விட்டு அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.